நம் கவலைகள் நம்முடையதல்ல. Praise the Lord. உங்கள் கவலைகளை எல்லாம் இயேசு கிறிஸ்துவிடம் விட்டுவிடுங்கள், ஏனென்றால் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார். 1 பேதுரு 5வது அதிகாரம் 7வது இறை வார்த்தை. நாம் அநேக நேரங்களில் ஜெபிக்க செல்லும் பொழுது நமது துக்கத்தை எல்லாம் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துகின்றோம். ஜெப நேரத்திலோ அல்லது ஆலயத்திலோ நம் இருதயத்தில் இருக்கிற பாரங்களை எல்லாம் ஆண்டவரிடம் இறக்கி வைத்து விடுகின்றோம். ஆனால் ஜெபம் முடிந்து முழங்காலை விட்டு எழுந்திருக்கும் பொழுதே நாம் இறக்கி வைத்த பாரத்தை திரும்பவும் எடுத்து கொள்கின்றோம். ஒரு வயதான பெண் ஒருவர் மிகவும் கஷ்டப்பட்டு ஒரு பெரிய விறகு கட்டையை தன் தலை மீது சுமந்து கொண்டு செல்கிறார். மினி லாரியில் அந்த வழியாக சென்ற வாலிபன் ஒருவன் அந்த பெண்ணின் மேல் இரக்கப்பட்டு அவர்களை தன் மினி லாரியில் ஏற்றி கொண்டு செல்கிறார். சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த வாலிபன் பின்னால் திரும்பி பார்த்த பொழுது பார்த்த காட்சி மிகவும் வேதனைக்குரியதாய் இருந்தது. ஆம், அந்த வயதான பெண் அந்த சுமையை தன் தலையில் சுமந்த வண்ணமாய் அந்த லாரியில் உட்கார்ந்து இருந்தாராம். அந்த வாலிபன் சிரிப்பை அடக்கி கொண்டு, அம்மா, இவ்வளவு இடம் இருக்குதே, உங்கள் சுமையை கீழே இறக்கி வச்சாதான் என்ன என்று சொன்ன உடன்தான் அவர்கள் அதை கீழே இறக்கி வைத்தார்களாம். இந்த வயதான பெண் போல்தான் நாமும் அநேக நேரம் நம் சுமையை ஆண்டவர் மேல் இறக்கி வைக்க அறியாமல் இருக்கிறோம். நம் வாழ்க்கை பயணத்தில் சுமைகளோடு பயணித்து கொண்டிருக்கின்றோம். ஆம் அன்பானவர்களே, தேவனுடைய வார்த்தையை மட்டும் நாம் கேட்டால் போதும், நிச்சயம் நமது சுமை நம்மை விட்டு அகன்றுவிடும். ஏனென்றால் அவர் சொல்கிறார், பேதுரு, உங்கள் கவலைகளையெல்லாம் இயேசுவின் மேல் வைத்து விடுங்கள் என்று. நம் கவலைகளை முழுமையாக அவர் மீது வைத்து விடும் பொழுதுதான் அவர் அந்த கவலைகளை பொறுப்பெடுப்பார். பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். மத்தேயு 11:28 என்று சொல்லும் ஆண்டவர் வாக்கு மாறாதவர். நிச்சயம் நாம் அவர் மேல் நம் சுமைகளை இறக்கி வைக்கும் பொழுது நமது சுமையை நிச்சயம் நம்மிடமிருந்து அகற்றுவார் என்பதில் சிறிதளவும் சந்தேகம் இல்லை. ஆம், நம்முடைய ஒரே வேலை நம் பாரத்தை அவர் மேல் இறக்கி வைப்பது மட்டும்தான். மீதி காரியங்களை அவர் பார்த்து கொள்ளுவார். அந்த சுமையை எப்படி அகற்ற வேண்டும் என்பது நம் வேலை அல்ல. நம்மிடமிருந்து சுமையை கேட்டு வாங்கி கொண்ட தேவனின் வேலை. அவரால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. லூக்கா 1:37. ஆகவே அன்பானவர்களே, சுமை சுமந்து சோர்ந்து போயிருக்கின்றீர்களா?
இன்றே சுமையை அவரிடம் இறக்கி வைத்து விடுங்கள். திரும்ப அதை சுமக்க நினைக்காதீர்கள். நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். இதற்கு ஒரு அருமையான எடுத்துக்காட்டு விவிலிய விசுவாச வீராங்கனை அன்னாள். அன்னாளுக்கு குழந்தை இல்லாததினால் அந்த கவலை அவரை வேதனைப்படுத்திற்று. நிந்தையும் அவமானமும் இன்னும் அதிகமான துக்கத்தை அவருக்கு கொடுத்தது. ஆரம்பத்தில் தன்னுடைய இந்த குறைவை நினைத்து சாப்பிடாமல் தனக்கு தானே அழுது கொண்டிருந்தார். 1 சாமுவேல் 1:7. ஒரு நாள் அவர் யோசித்தார், நான் எப்படி எவ்வளவு நாட்கள் இப்படியே அழுது கொண்டிருப்பது? என்னுடைய இந்த கவலைக்கு ஒரு முடிவு வேண்டும் என்று எண்ணி எழுந்து தேவ சமூகத்திற்கு வந்து மனம் கசந்து அழுதார். 1 சாமுவேல் 1:10. வெகு நேரம் வாய்விட்டு கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருந்தார். தன் இருதயத்திலுள்ள எல்லா துக்கங்களையும் தேவ சமூகத்தில் ஊற்றிவிட்டார். இப்படி அவர் ஆண்டவருடைய பாதத்தில் ஜெபித்த பிறகு துக்க முகமாய் இருக்கவில்லை என்று நாம் விவிலியத்தில் வாசிக்கின்றோம். அதாவது ஆண்டவரிடம் கொடுத்த பாரத்தை திரும்பவும் எடுத்து கொள்ளவில்லை. ஊர் மக்கள் அன்னாளை பார்த்து ஆச்சரியப்பட்டிருப்பார்கள். எப்பொழுதும் துக்க முகத்தோடு அழுது கொண்டிருந்த அன்னாள் இப்பொழுது சந்தோஷமாக இருக்கிறாரே, எதற்காக அழுதாரோ அது கிடைக்கவும் இல்லை, பின் ஏன் சந்தோஷமாயிருக்கிறார்கள், இது எப்படி என்று அவரிடம் கேட்டிருந்திருப்பார்கள். என் கவலைகளை எல்லாம் என் ஆண்டவரின் பாதத்தில் வைத்து விட்டேன், அதை இனி அவர் பார்த்து கொள்ளுவார், எனவே நான் ஏன் கவலைப்பட வேணும் என மகிழ்ச்சியோடு கூறியிருந்திருப்பார். நடந்தது என்ன? அவருடைய விசுவாசத்தின்படி அநேகர் அவர் மூலம் விசுவாசமடைய ஒரு அருமையான இறைவாக்கினர் சாமுவேலை பெற்றெடுத்தார். அதற்கு பின்பு 5 பிள்ளைகளையும் அவர் பெற்றெடுத்தார் என்று நாம் வாசிக்கின்றோம். ஆகவே அன்பானவர்களே, நாம் ஜெபிப்போம், நமது சுமையை ஆண்டவரிடம் இறக்கி வைப்போம். நிச்சயம் நம் சுமை நம்மை விட்டு விலகுவதை காண்போம். ஜெபம் செய்வோம். உங்கள் சுமைகளை என்னிடம் இறக்கி வையுங்கள், நான் உங்களுக்கு ஆறுதல் தருவேன் என்று சொன்ன எங்கள் அன்பு தெய்வமே, எங்களது சுமைகளை உம்மிடம் இறக்கி வைத்து விட்டோம். அவை நீங்க எங்களுக்கு உதவி புரியும். ஆமேன்.